வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தென்பெண்ணையாற்று வரலாற்று உண்மைகளை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கல் மரம். இந்த ம மரம் வந்து ரொம்ப நாளாக இருந்து கல்லாகவே மாறிச்சு. இது ஆதி மனிதன் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள்லாம் பண்ணுற கல் ஆயுதம், அப்புறம் இரும்பு ஆயுதம், அப்புறம் காப்பரால் செய்யப்பட்ட ஆயுதம். அதாவது என்ன சொல்லுவாங்க, கற்காலம், இரும்பு காலம், அப்புறம் காப்பர் காலம்னு சொல்லுவாங்க. அது காட்டியிருக்காங்க. அடுத்தது நச்சுரா அந்த மண்பானை ஓடுகள்லாம் செய்ய ஆரம்பித்தான் மனுஷன். அதில் வந்து குறியீடுகள்லாம் எழுத ஆரம்பித்தான். அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்ருப்போம். இதெல்லாம் நம்ம ஏரியாவில் கிடச்சிருக்கிறது. கருப்பு மற்றும் சிவப்பு வண்ணங்களை பயன்படுத்தி ஓடுகள் தயாரிச்சிருக்கிறான். அதில் ஆதிச்சநல்லூர் அந்த இதுக்கு ஈக்குவலாக நம்முடைய தென்பெண்ணை ஆற்றுலேயும் ஓடுகள் கண்டறி கண்டறிஞ்சப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ குடிக்கிற இது மாதிரி இருக்கும். இதுதான் அது. இதெல்லாம் வந்து அந்த சுடுமண் சிற்பங்களில் சின்ன சின்ன பொருட்களை செஞ்சுருக்காங்க குழந்தைகள் விளையாடுறதுக்காக. இந்த பிள்ளையாரே சுடுமண் சிற்பங்களாக செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் தென்பெண்ணை ஆற்று கரையோரமாக கிடைச்சக்கூடிய நாகரிகம். தவழும் சுடுமண் பொம்மை தான் பார்க்குறீங்க, எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது. அப்போ அறிவு வந்து ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி இந்த மாதிரி மனிதர்கள் செய்திருக்கிறாங்க. அவங்க பார்த்த எண்ணங்கள் இதெல்லாம் வந்து விளையாடுறதுக்கு வட்டச்சில்லு, அப்புறம் இது உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து ஆட்டக்காய் செஸ் விளையாடுறது, காதணி, அதுக்கப்புறம் சுடுமண் பூச்செண்டு. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செப்பு தகடு. செம்பு காலத்தில் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எழுத்த தன்னுடைய சொத்து விவரம் கோயில் வரவங்களாம் அதில் தான் எழுதி வச்சானுங்க. இது வந்து உரை கிணறுகள், சுடுமண் உரை கிணறுகள் சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து நம்ம ஏரியாவிலையும் இது இருக்குதுன்னு நினைக்கும் பொழுது மிகப்பெரிய இருக்குது. இது வந்து நாணயங்கள். நம்முடைய இந்த காலத்தில் அந்த தென்பெண்ணை ஆற்றுல கிடைச்ச நாணயங்கள். முன்பகுதியும் பின்பகுதியும் தான் பார்க்குறோம். வரலாற்று ஆய்வாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இது வரலாற்று சின்னங்கள். இது நம்ம இந்த யூடியூப் சேனல்லே போட்டிருக்கிறோம். கீழ்வாலை, ஆலம்பாடி, செத்தவரையில் இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள், தமிழ் தொல் கல்வெட்டுகள், அது என்ன சொல்ல வருது ஜம்பை அப்படின்றதுல. இது வந்து என்னென்னா நடுகல் அப்படின்னு சொல்லக்கூடியது. முதல்ல தெய்வங்கள்லாம் வந்து க சுடுபொம்மை தான் செஞ்சாங்களாம். அதுக்கப்புறம் இறந்தவர்களுக்கு தான் நடுகல் வைப்பாங்க, இல்லை ஒரு வெற்றியை சொல்கிறது தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெய்வங்களை கல்லில் வடிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டகப்பட்டு வரலாறுல சொல்லியிருப்பாங்க. நன்றி மக்களே.